சப்பாத்திக்கு இந்த potato capsicum gravy செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு பெருவெங்காயம், ஒரு குடமிளகாவை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா எண்ணெயில் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதம் வர வரையிலும் நல்லா வதக்கணும். அதே எண்ணெயில் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி மூணையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, சீரகம் கால் டீஸ்பூன் போட்டு நல்லா அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வெ பெருவெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் நல்லா போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரையிலும் வதக்கி விட்டுறலாம். ரெண்டு தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் வந்து இன்றைக்கி தயிர் சேர்க்கலை, தயிர் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து முந்திரி தான் ஊற வச்சு அதை நல்லா பேஸ்ட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற கேப்சிகம், பொட்டேட்டோ, ஆனியன் எல்லாத்தையும் அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான பொட்டேட்டோ கேப்சிகம் கிரேவி ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.